Welcome to My Dream IAS Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11th ஸ்டாண்டர்டோட Tamil book back question 2 marks and 5 marks தான் பார்க்க போகிறோம். பொருளடக்கம். காலத்தை வென்ற கலை, ஆத்மனாம் கவிதைகள், குற்றால குறவஞ்சி, திருச்சாலம், இசைத்தமிழர் இருவர், கலை சொல்லகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறாவது இயலோட book back question and answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 173. குருவினா. இந்திய கட்டக்கலையின் மூன்று வகைகள் யாவை? ஆன்சர் நாகரம், வேசாரம், திராவிடம். ஒலுகாம தேவவீச்சுரம் கோவில் கல்வெட்டில் கனலாகும் பெண் அதிகாரிகளின் பெயர்களிலிருந்து நீங்கள் அறிவது யாது? Page number 154. இராசன் காலத்தில் பெண் அதிகாரிகள் அதிலிருந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அது வரைக்கும் குருவினா செகண்டோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், அயர்ந்து எழுந்த பகுபத உறுப்பிலக்கணம் தருக. எழுந்த எழு பகுதி, இத்து இந்து, இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை. ஆ பெயரெச்ச விகுதி. ஃபோர்த் கொஸ்டின், தொடர் அமைத்து எழுதுக. அன்றொரு நாள் நிழலிலிருந்து. குருனா ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர் அன்றொரு நாள். என் நண்பனை அன்றொரு நாள் கடைவீதியில் கண்டு மகிழ்ந்தேன். நிழலிருந்து இருந்து சூரிய வெப்பத்தால் துன்புற்ற நான் மர நிழலிலிருந்து மகிழ்ச்சி பெற்றேன். ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிறுவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், இக்பிரைஸ்கோ ஓவியங்கள் கற்றளி கோவில்கள் குறித்து நீவிர் அறிவன யாவை? Page number 153.
இக்பிரைஸ் ஓவியங்கள். இந்த படத்துக்கு கீழே உள்ள பேராகிராஃப் காணலாம். அது வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். கலை சொல்லகத்திற்கும் அகராதிக்கும் உள்ள வேறுபாடு யாது? Page number 116, sorry 166. பொருள் தெரியாத சொற்களுக்கு பொருள் கூறுவதே அகராதியின் நோக்கம். அதிலிருந்து சொற்களை உருவாக்கியும் தருவதாகும். சிறுனா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். சிங்கி பெற்ற பரிசு பொருட்களாக குற்றால குறவஞ்சி கூறுவன யாவை? 157, 158. சோழத்து நாட்டில் குறிச்சொல்லில் பெற்றது சிலம்பு. First point. Second point, சோளத்தார் இட்டு சிலம்புக்கு மேலே திருகு முருகு. செகண்ட் பாயிண்ட், கோலத்து நாட்டார் முறுக்கிட்ட தண்டை. தேர்ட் பாயிண்ட், பாடகம். ஃபோர்த் பாயிண்ட், அணிமணி கொச்சம். ஃபிஃப்த் பாயிண்ட், காண்டிய சோளத்தில் பண்டு நான் பெற்றது காலலி பீலியடர். சிக்ஸ்த் பாயிண்ட், சிறுனா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். உணவும் உறக்கமும் அணில் கனவும் உங்கள் கனவை உங்கள் சொற்களில் விளக்கும். உணவும் உறக்கமும் அணிலின் கனவு எனது கனவே வேறு. அதிலிருந்து இந்த ஃபோர்த்து பாயிண்ட் முடிகிற வரைக்கும் பணி செய்ய வேண்டும். அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிறுனா ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். தமிழக பெண்கள் பாடிக்கொண்டே விளையாடும் போது வெளிப்படுத்தும் மேன்மையான கருத்துக்களாக திருச்சாழல் உணர்த்துவதன் யாவை? பேஜ் நம்பர் 159, 160. பாடலின் பொருள்: சுடுகாட்டை கோயிலாகவும் புலித்தோலை ஆடையாகவும் கொண்ட உங்கள் தலைவனுக்கு தாயும் தந்தையும் இல்லை. இத்தன்மையனை உங்கள் கடவுள். அடுத்த பேராகிராஃபில் அடுத்த பேஜ் மேன்மையான பொருளாகும். அது வரைக்கும் சிறுனா ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர். நெடுவினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கல்லும் கதை சொல்லும் என்னும் தொடர் தஞ்சை பெரிய கோயிலுக்கு பொருந்துவதை விளக்கி எழுதுக. பேஜ் நம்பர் 151, 153.
காலத்தை வென்று நின்ற கலை ஹெட்டிங் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இராசராச சோழனால் ஏறத்தாழ 6 ஆண்டுகள் அதிலிருந்து தங்களுடையது. அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் ஹெட்டிங், கோவில்கள் உருவான வரலாறு ஹெட்டிங் போட்டு தொடக்கத்தில் மன்னனால் கட்டி மேலே மரத்தால் சட்டகமிட்டனர், அதிலிருந்து கோவில் கட்டினார்கள். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓவியம் கூறும் கதை தேர்ட் ஹெட்டிங் போட்டுக்கோங்க. கோவில் கருவறையின் இரு தளங்களில் உள்ள சுற்றுக்கூடம் அதிலிருந்து அளவில் வரையப்பட்டுள்ளன. அது வரைக்கும் நெடுவினா ஒன்னோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. சிம்பொனி தமிழரும் ஆஸ்கார் தமிழரும் இசைத்தமிழுக்கு ஆற்றிய பணிகள் நும் பாடப்பகுதி கொண்டு தொகுத்தெழுதுக. பேஜ் நம்பர் 161, 165. முன்னுரை. செம்பனி தமிழர் இவ்விருவரை பற்றி அக்கட்டுரையில் காண்போம். செம்பனி தமிழர் அதை போட்டு ஆசிய கண்டத்தில் பிறந்தது வளர்ந்தவர்களுக்கு அதிலிருந்து இளையராஜா அது வரைக்கும் first point. Second point, Annakili பாடத்தில் இசை அமைப்பாளராக அறிமுகமான இளையராஜாவின் அதிலிருந்து உணர வைத்தவர். அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். இசையில் ஒரு சாதனை தேர்டு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அவருடைய இசை ஐவகை அதிலிருந்து இதுவும் ஒரு காரணம். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், வற்றாத நதிகள் பாயும் மலைகள் அதிலிருந்து கீழே இந்த பாக்ஸ் முடிகிற வரைக்கும் சங்கீத விருது. அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். ஃபோர்த் ஹெட்டிங், இலக்கியங்களை இசையாக்கியவர். மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசக பாடல்களுக்கு அதிலிருந்து இசையமைத்துள்ளார். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம். ஆதிசங்கர் எழுதிய மீனாட்சி அதிலிருந்து இராகம் அவர் உருவாக்கியதாகும். அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். அரியா செயல் ஃபிஃப்த் ஹெட்டிங், மகாத்மா காந்தி எழுதிய ஒரே பாடலான அதிலிருந்து கோவையை உருவாக்கியவர் இவரே. அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இளமையில் இசை அதிலிருந்து AR Rahman 1992ஆம் ஆண்டு அதிலிருந்து பயணத்தை தொடங்கினார். அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், இசை தமிழ் திரைப்பட இசை உலகெங்கில் புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. அதிலிருந்து சிறப்பினை பெற்றார். அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். இசையில் கணினி தொழில்நுட்பம், நாட்டுப்புற இசை, கர்நாடகா இசை, அதிலிருந்து பாடலுக்கான மெட்டை வெளிக்கொண்டு கொண்டவர். நாட்டுப்பற்று உணர்வு. இவர் இசையமைத்த வந்தே மாதரம், ஜனகண மன என்னும் இசை தொகுதிகள், அதிலிருந்து முத்திரையை பதித்தார். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். முடிவுரை. தமிழர் வாழ்வின் எல்லை நிலைகளும் அதிலிருந்து ஆகியோரின் வருகை புகழ் மகுமடமாக ஒளிர்கின்றது. இது வரைக்கும் நெடுவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.